Suriya Maari சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சூர்யா வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது தேவி அம்மா வந்து எப்போ தான் வந்து நல்லபடியாக நம்மள்ட்ட பேச ஆரம்பிப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா ஆசினியும் நம்ம மாரியும் அப்படியே கோவிலுக்கு வந்து போகிறாங்க. துர்காவும் பூஜை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கடவுளே உனக்காக நான் என் குழந்தைக்காக வேண்டிக்க போகிறேன், என்னென்ன பிரச்சனைன்னு நான் சொல்லி தான் உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கே எல்லாம் நீயே பார்த்துக்கிட்டு இருக்கல, என் மனசு தேவியை நினச்சிட்டு தான் இருக்குது, தயவு செஞ்சு தேவிக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காதன்னு சொல்லி அந்த இடத்துல தீச்சட்டி ஏந்திக்கிட்டு அப்படியே வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஆசினி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோயிலேருந்து ஸ்பெஷலான வந்து தீர்த்தத்தை வந்து வாங்குறாங்க. நீங்கள் சூர்யா கிட்ட வந்து போய் இந்த இதை வந்து கொடுக்குறேன்னுலாம் சொல்லாதீங்க, ஏன்னா நான் கொடுத்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயம் அதை வாங்க மாட்டாங்க. இதை தேவி அம்மாவுக்கு கொடுத்தாலே சரியாயிடும், அவங்க பழையபடி துள்ளி குடிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா எல்லா உதவியும் செஞ்சுட்டு இப்படி எதுவுமே தெரியாத மாதிரி மூணாவது மனுஷி மாதிரி நிற்கிறியே, ஆனால் அந்த புஷ்பா எதுக்குமே வந்து லாய்க்கில்லை, அவளாம் நம்ம வீட்டை வந்து நாட்டாமல் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஆகியிருக்கு, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல ஹாசினி. பரவாயில்லக்கா விடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மாறி மாறி நீயும் என்ன அக்கா அக்கான்னு கூப்பிட்றப்பா அப்படின்னு சொல்லும்போது, நான் உண்மையிலேயே உங்களை அக்காவை தான் நினச்சி கூப்பிட்டுட்டு இருக்கேன், இதே மாதிரி தான் வாய்க்கு வாய் வந்து மாரியும் கூப்பிடுவாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நான் போகிறேன், இனிமேட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹாசினி வந்து இது எல்லாத்தையும் வந்து அதுக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே கேட்டுடுறாங்க. நம்ம சங்கரபாண்டி கேட்டுட்டு புஷ்பா கிட்டேயும் தாரா கிட்டேயும் வத்தி வச்சிடுறாங்க எப்போதும் போல். அப்படியா, அப்போனா இது கொடுக்க விடக்கூடாது, என்ன பண்ணலாம் சிஸ்டர் ஞாபகம் இருக்கா, ஆல்ரெடி உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை வந்தப்போ தான் மாறி இதே மாதிரி தான் செஞ்சா. அப்படி இருக்கும்போது துர்கா இப்போ சூர்யா மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டியாக இது அமைய போகுது. எப்படா சொல்கிற? ஆமாம், நல்லபடியாக இதை வந்து பரிகாரத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டாலே அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், தேவியம்மா ஏஞ்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு துர்கா தான் உதவி செஞ்சுருக்கா, நம்ம தேவியம்மா நம்ம கூட பேசுகிறதுக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வரும். அப்புறம் அன்பு பாசம் காதல் கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிடும். பார்த்துக்கங்கன்னொன்னே அப்போனா இந்த விஷயத்தில் இவ்வளோ இருக்கா, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இருப்பினும் இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அதை நடக்காமல் விடுறது தான் என்னோடய பாலிசின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து வராங்க. வந்தோடனே நீங்கள் இது மாதிரிலாம் கொடுக்காதீங்க, எந்த காலத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு சூர்யா சூர்யா என்னென்னமோ நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புஷ்பா சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மாயா எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. என்ன ஆச்சு, நீங்கள் எதுவும் பேசலையா? நான் ஏதாவது சூர்யா கிட்ட பேசி அவன் துர்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து அசிங்கமாயிடும். இதுவே நம்ம புஷ்பா சொல்லி நடந்துச்சுன்னா அது எனக்கும் வந்து கொஞ்சம் பக்கபலமாக தான் இருக்கும். அடுத்தது நான் என்ன பண்ணலாங்கிறத யோசிப்பேன். சரி சிஸ்டர் நீங்கள் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் புஷ்பா பார்த்துக்கிட்டுன்னொன்னே இதெல்லாம் எந்த காலத்தில் இருக்கீங்க, கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி புஷ்பா வந்து சூர்யா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் ஹாசினி வந்து பேசுகிறாங்க. எந்த மாதிரி ஒரு விஷயமான சூப்பரான பொருள்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட வந்து துர்கா வந்து சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு தீர்த்த தண்ணியை வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் எப்படி தெரியுமா கஷ்டப்பட்டு பரிகாரம்லாம் செஞ்சா, பூ மிதிச்சா, தீச்சட்டியை வந்து ஏந்திக்கிட்டு வந்தா, அது மட்டும் இல்லாமல் முட்டி போட்டுட்டு நடந்தாங்கிற மாதிரி அடுக்கடுக்காக சொல்கிறாங்க. இவ்வளவும் துர்காவா செஞ்சா? அப்போனா துர்காவை வந்து பிள்ளையாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. எப்படி அம்மா நினைக்கிறாங்களோ துர்காவும் அதே மாதிரி தான் மகளாக நினச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, என்னமாம்மா நம்ம தேவிக்காக என்னென்னமோ செஞ்சுருக்காங்க, இங்கே வாயிலேயே வந்து பேசுனவங்களுக்கு உறுதுணையாக நீங்கள் இருக்க போகிறீங்களா, நீங்களே சொல்லுங்கள் பாப்போன்னு யோசிக்கிறாப்புல. சூர்யா இந்த பேச்செல்லாம் வந்து கேட்காதீங்க, நம்ம எதுவாக இருந்தாலும் வெள்ளை கலர் சொன்னவங்களை வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க, மாரி என்ன பண்ணாங்க, யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கன்னொன்னே மாரி வந்து பரிகாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து சரியாச்சுங்கிற விஷயம்லாம் சூர்யாவோட மனசுக்கு தெரியுது. சூர்யா மாமா நீங்கள் இப்போ கரெக்டான முடிவு எடுக்கணும். மாரியாக இருந்தால் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்களா, எதுவாக இருந்தாலும் மாறி பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்படி மற்றவங்களுக்காக மாரியை வந்து விட்டு கொடுப்பீங்களா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, தாராளமாக குடும்பம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல புஷ்பா வந்து, என்ன சூர்யா நீங்கள் எந்த அளவு படிச்சிருக்கீங்க, நீங்கள் கூட இதெல்லாம் வந்து நம்புறீங்களா? சில விஷயத்தை நம்பணும்னா நம்பி தான் ஆகும். என் தேவி அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ பாருங்களேன் எல்லாமே வந்து சந்தோஷமாக தான் வந்து வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சூப்பராக வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யாலேருந்து எல்லாரும் அதே மாதிரி கொடுத்தோன்னே கொஞ்ச நேரத்தில் வந்து தேவி அம்மா வந்து ஏஞ்சிட்டாங்க. அப்பா அப்பா என்னப்பா எனக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல அன்பா பாசமாக பேசும்போது, அப்பாடா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து துர்கா தான். நம்ம எந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த விஷயம் வந்து பிசிறு தட்டாமல் நடந்திருக்கு, நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நீங்கள் துர்காவையும் நம்ம குட்டி பாப்பா தேவியும் பிரிக்கணும்னு பார்த்தீங்க, அதுவும் அவங்கவுங்க வாழ்க்கை நல்லதுக்காக. ஆனால் கடைசியில் எங்கே போனாலும் அம்மானா அது துர்கா மட்டும்தான், பொண்ணுன்னா அது தேவி மட்டும்தான். ரெண்டு பேருக்குள்ள இந்த உறவை யாராலையும் வந்து பிரிக்க முடியாது. பார்த்துக்கங்க, நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் மட்டும் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீராது. மாமா எனக்கா ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுவீங்களா, இது நானாக கேட்குறது தான் அப்படின்னு சொல்லும்போது தேவியம்மா இப்போ ஏஞ்சிருக்காங்க. உங்கள் மனசு ஃபுல்லாக எவ்வளோ சந்தோஷமாகவும் ஆனந்தமாக இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது துர்கா ஒரே ஒரு வாட்டியாவது வந்து பார்க்கட்டுமே அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யாவும், வேணாம் சூர்யா, இப்படியே வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் சரிப்பட்டு வராதுன்னு நம்ம மாயாவும் சங்கரபாண்டியும் வந்து சொல்கிறாங்க. இல்லை வரட்டும், என் மனசு ஃபுல்லாக வந்து துர்காவை தான் நினச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா துர்காவுக்கு நான் கண்டிப்பாக வந்து நன்றி வந்து சொல்லணும். அவள் பண்ண உதவியை என்னால் மறக்கவே முடியாது. மாறி இருந்து செய்ய வேண்டிய வேலையை அவள் வந்து செஞ்சுருக்கா. அப்பனா மாப்பிள்ளை நீ என்னப்பா சொல்ல வரேங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து கேட்டோன்னே, மாறி இடத்துலேருந்து துர்கா வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சுருக்கான்னு தான் சொன்னேன், அதுவும் அம்மா ஸ்தானத்துலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. துர்கா தான் இந்த வீட்டுக்கு தேவிக்கு அம்மா. அப்போனா நான் துர்காவுக்கு மட்டும்தானே சொன்னேன், எனக்கு மனைவின்லாம் சொல்லவே இல்லையே. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க என்னால் முடியாது. எப்போ வேணாலும் வந்துட்டு போட்டோம். இதை மட்டும் ஆசினி நான் சொன்னதாக சொல்லு. இல்லை இல்லை நானே போய் வீட்டுக்கு போய் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. நம்ம சூர்யா தாராக்கு புஷ்பாக்கு செம்மையாக வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.